இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை தான், ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ସିମ୍ପଲ୍ ଗୋଟେ ବାଇଗଣ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ। ଆମ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ନାଇଁ ତ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ବାଇଗଣ ନା, ଏ ଗ୍ରୀନ୍ କଲର୍ல ଏ ବାଇଗଣ ନା ଭିତରେ ବେଶୀ ମଞ୍ଜି ରହିବ ନାହିଁ, ବେଶୀ ସଫ୍ଟ ରହିବ। ଆଉ ଛୋଟ ଛୋଟ ବାଇଗଣ ଟିକେ ମିଡ଼ିୟମ୍ ସାଇଜ୍ର କାଟିବ ତ ଏ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। இந்த கத்திரிக்காய் வாங்குனீங்கன்னா உள்ளே வந்து விதை இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கிராஸ் கிராஸாக கட் பண்ணிடலாம். அப்படி கட் பண்ணும்போது வந்து உள்ளே மசாலா வந்து இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்பவே வேலையே இல்லை, சிம்பிளாகவே முடிச்சிடலாம் இந்த கத்திரிக்காய் பண்ணுறத. வேறு எந்த கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய் போட்டாலும் கரெக்டாக வராது. இந்த கத்திரிக்காயில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, முத்துன மாதிரி இருக்காது, விதையும் இருக்காது. அதனால இந்த கத்திரிக்காயில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଏ ବାଇଗଣ ଭିତରେ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ବେଶୀ ମଞ୍ଜି ରହିବ ନାହିଁ, ବେଶୀ ଟାଣ ବି ରହିବ ନାହିଁ, ଆଉ ପୋକ ବି ରହିବ ନାହିଁ। ଏ ବେଶୀ ବୁଢ଼ା ବାଇଗଣ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ଭେରି ସଫ୍ଟ। ଏମିତି ଲାଇନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମସାଲା ଭିତରେ ରହିବା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିଦେବ। ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ହଳଦୀ ଟିକେ, ଟିକେ ନା ମିର୍ଚି ପାଉଡ଼ର ସବୁ ମିଶିକି ହେଉଛି ନା ସେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର। ମୁଁ ଗୁରୁବାର ଟାଇମ୍ରେ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ନାଇଁ ତ ଆପଣ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିରା ପାଉଡ଼ର ଟିକେ, ଏତିକି ପକେଇକି ରାଗ ପାଇଁ କରେକ୍ଟରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏତିକି ମସଲା, ଆଉ ବେଶୀ ମସଲା ଦରକାର ନାହିଁ। ஒரு கொஞ்சமாக ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வியாழக்கிழமை இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணல. அதை போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக ஜீரக பவுட்ரு. நீங்கள் மீன் வறுக்கிறதுக்கு என்ன மசாலா போடுறீங்களோ அந்த மசாலாவே போட்டுக்கலாம். நார்மல் ஆயிலு, நான் மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் ஆயில் போட்டுட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம். கத்திரிக்காய்க்கு அந்த கோடு ரெண்டு பக்கம் போட்டிருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். தயிர் சாப்பாடு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இரு இல்லைன்னா வெறுமனே அப்படியே கூட கத்திரிக்காய் வச்சுன்னு சாப்பாட்டில் வெறும் சாப்பாட்டில் கூட அந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். வேறு எதுவும் கார்ன்ஃப்ளவர் எதுவுமே போட வேணாம். அந்த கிறிஸ்பினஸ் எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்கும். அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, மாமியார் மாமனாருக்காக, அவங்களுக்கு வந்து ரொம்ப எண்ணெய்லாம் போட்டு வறுத்து கொடுத்தெல்லாம் பிடிக்காது, ரொம்ப மசாலாவும் போடக்கூடாது. அதனால இந்த மீடியமில் சும்மா அப்படியே வெறும் இஞ்சி பூண்டு போடாமல், வியாழக்கிழமைன்றதால நான் அதை யூஸ் பண்ணல, போடாமல் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ଆଉ ବାବାକୁ ବେଶୀ ତେଲ ମସଲା ସବୁ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ବାଇଗଣ ତାଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଡାକ୍ତର ବି ମନା କରୁନାହାନ୍ତି। ସେଇଟା ପାଇଁ ବାଇଗଣ ଏଥର ସବୁ ଭେରାଇଟି ବାଇଗଣ କରିବା ପାଇଁ ଆମେ ଏମିତି ଟ୍ରାଏ କରୁଛି। ବେଶୀ ମସଲା ପକେଇବ ନାହିଁ, ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ସବୁ ରାଗ ପକେଇକି ସୋରିଷ ତେଲରେ ଡିପ୍ ଫ୍ରାଏ ନାହିଁ, ନର୍ମାଲ ସାଲୋ ଫ୍ରାଏ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ କ୍ରିସ୍ପି ବି କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କ୍ରିସ୍ପି କରିବ ତ ବାବା ଟାଣ ରହିବ ଟାଇମ୍ରେ ସେଇଟା ବି ତାଙ୍କୁ ଖାଇପାରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ସଫ୍ଟରେ କରିଦେବ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ ବାଇଗଣ। ନା ମୁଁ ୟୁଜ୍ କରିବା ମିର୍ଚି ପାଉଡ଼ର ନା ସବୁ ମିକ୍ସ କରିକି ରହିବ। ସେଇଟା ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବି ସେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ମୁଁ ୟୁଜ୍ କରିକି କରୁଛି, ସେ ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। ଇନକେସ୍ ଆପଣମାନେ କିଣିବା ପାଇଁ ଦରକାର, ସେମିତି ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଦରକାର ତ କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ, ମୁଁ କ'ଣ ବ୍ରାଣ୍ଡ ଭଲ ଲାଗିବ କହୁଛି। ସେଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। ତାମିଲନାଡ଼ୁରେ ସବୁ ଦୋକାନରେ ସେଇଟା ମିଳିବ, ଏବେ ଆମାଜନରେ ବି ମିଳୁଛି। ବାଇଗଣ ଫ୍ରାଏ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ମିଡ଼ିୟମରେ, ବେଶୀ ହାଇ ନାହିଁ, ବେଶୀ ଲୋ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ରଖିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ କଭର୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିଝିଦେବ। ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கவர் பண்ணி வைக்க வேணாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்துடும். ரெண்டு பக்கமும் நல்லா சாஃப்டாக வெந்துட்டோன்னே எடுத்துடலாம், அவ்வளோதான். மேலே அந்த கிறிஸ்பி கோட்டிங்கெல்லாம் எதுவுமே போட வேணாம். எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினச்சனோ அது என்னால் பண்ணவே முடியல. ஏன்னா அவங்க இருக்கும்போது நான் வேலைக்கு போயிருந்தேன், அவங்களுக்காக தான் நான் வேலைக்கு போனது. ஆனால் என்னோட சம்பளம் வாங்க ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்குறதுக்குள்ளவே எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. என்னோட லைஃப் நான் இப்போ சந்தோஷமாக ரொம்ப நல்லா இருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான். ஏன்னா அவர் நல்லா பார்த்துக்கிறதால என்னோட லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நான் நல்லா இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அப்பா அம்மா தான். அவங்க அப்பா அம்மா நல்லா வளர்த்தால வளர்த்ததால தான் அவங்க பையன் வந்து கரெக்டாக ஒரு பொண்ணுங்கிட்ட எப்படி மதிப்பு கொடுக்கணும், அவங்கள எப்படி பார்த்துக்கணும், அப்படி ஒரு ஒய்ஃபாக வந்தவங்களை எப்படி பார்த்துக்கணுன்ட்டு கரெக்டாக பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதத்துல துரோகம் பண்ணக்கூடாது, எல்லா விதத்துலையும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும்போது என்னோட லைஃப் சந்தோஷமா இருக்கிறதுக்கு மெயின் ரீசனு அவங்களோட அப்பா அம்மா தான். அப்போ அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கணுன்றது. ஏன்னா எந்த பசங்க நம்ம வீட்டுக்கு வர பொண்ணும் வந்து நம்மளோட பொண்ணு தான் அப்படின்ற எய்மோட இருக்கிற அப்பா மாமியார் மாமனாருக்கு வந்து எந்த மருமகளும் வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வார்த்தை பேச மாட்டா. அவங்கள நல்லா பார்த்துப்பா. என் பொண்ணு வேற மாதிரி நீ வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஹேவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வர்ற மருமகளும் ஏன் அம்மா வேற நீங்கள் வேற அப்படின்ற அந்த மைண்ட் செட் இருக்கும். என் மாமியார் அப்படி இல்லை, எனக்கு நாலு நாத்தனார், அவங்க எல்லாரை விட எனக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள கொஞ்சம் வயசாயிட்டு இப்போ நடக்க முடியல அப்படின்னோடனே எப்படியாவது ஊருக்கு ஹைதராபாத் கூட்டின்னு வந்துடணும், நம்ம இருக்கிற இடத்துல கொஞ்ச நாளாவது ஒரு பத்து நாளாவது அவங்க இருந்துட்டு போனோம். என் பையன் இப்போ இப்படியெல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கான், இதை வந்து அவங்க பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்ட்டு தான். பையனை படிக்க வச்ச அப்பா அம்மா வந்து பையன் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கும் போது வந்து அந்த அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கே இல்லை. நீ மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல அனுப்புனா கூட நீ கூட இருந்து இருக்கிற அந்த சந்தோஷம் வந்து எப்பவுமே இருக்காது. அது இருக்கிற மா கல்யாணம் பண்ணியிருக்க ஒய்ஃப் வந்து உன்னோட பையனுங்க வந்து உன்னை கொஞ்சம் வயசான போது உன்னை விட்டுட்டு இருந்தா என்ன ஃபீல் பண்ணுவாங்களோ அதே தான் அவங்க அப்பா அம்மாவுக்கும் இருக்கும். அவங்க பையனுங்க என்னதான் சொல்லாம இருந்தாலும் அவங்க மனசால அந்த கவலை வந்து எப்பவுமே இருந்துன்னே இருக்கும். அந்த பாவமெல்லாம் இருந்தீங்களன்னா அது நம்மளுக்கு சரி, நம்ம ஃபுல் ஃபேமிலிக்கும் நம்ம குடும்பத்துக்குமே வந்து நல்லாவே இருக்காது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும். நீங்கள் எல்லாம் சும்மா டயலாக் அடிக்கலாம், நீங்கள் உங்கள் மாமியார் எப்படி பார்த்துருக்கீங்கன்னு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. என்னையும் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, என்னையும் தான் ரொம்ப ஃபஸ்ட்டு திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவளை எவ்வளோ திட்டினாலும் இவ சும்மாவே இருக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு என்ன நான் அவங்க எவ்வளோ எனக்கு ஒரு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு என்ன பேசினாலும் அடுத்த ஒரு டூ செகண்ட்குள்ளே நான் போயிட்டு நான் தப்பு பண்ண மாதிரி நான் சாரி சொல்லும்போது அவங்க மறந்துட்டு சரி ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்க அவங்களுக்கு உண்டான அந்த இது மனசு வந்து இப்போ குழந்த மாதிரி இருப்பாங்க. அதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணினாவே போதும். இப்பெல்லாம் என்ன பிடிக்கும் அப்படின்னு முன்னாடி எல்லாம் இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னவங்க இப்போ உனக்கு என்ன பிடிக்கும் அதை செஞ்சு கொடு நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்கன்னா பாருங்க. ஒரு வயசாயிட்டு உடனே அவங்களோட குணம் எல்லாமே ஃபுல்லாக மாறிடும். நம்ம தான் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும். எனக்கு நிறைய வந்துட்டு எப்போ பாரு மாமியாருக்கு அகேன்ஸ்டாக ஒரு குறை சொல்லினே இருக்கிறவங்கள பார்த்தாவே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஒரு லிமிட் இருக்கு. உன் நீ இப்போ சந்தோஷமா உட்காந்துருக்க, நீ கார்ல போறேன்னா நீ எல்லா நகையும் போட்டிருக்கேன்னா அதை வாங்கி கொடுத்தது வந்து அவங்களோட பையன், அவங்க நல்லா வளர்த்துருக்காங்க, அவங்க நல்லா படிக்க வச்சிருக்காங்க, இப்போ அதனால தான் நீ நல்லா இருக்க அப்படின்ற மைண்ட் செட் இருந்தாவே எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க. இந்த கத்திரிக்காவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட நான் சொன்ன விஷயம் யாருக்காவது உங்களுக்கு பிடிக்கலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன ரீசன்னு சொல்லுங்க. Thank you so much.